அரசியல் கட்சிகள் இது எல்லாத்தையுமே தாண்டி கேப்டன் விஜயகாந்த் அவர்கள்னா எல்லாருக்குமே பிடிக்கும். இன்னைக்கு அவரினுடைய நினைவு நாள்ல அவருக்காக ஒரு ட்ரிபியூட் வீடியோவா அவரை பத்திய ஒரு கவிதை காணொளி தான் இந்த காணொளி. பார்க்கலாமா கவிதைய? டாப்பு 10இல் டாப்பு 1 தான், தமிழ்நாட்டுக்கு இவர் கேப்டன்னு தான். கண்ணிரண்டும் தீ கங்கு தான், கண்ணியத்தில் இவர் கிங்கு தான். வேட்டி கட்டி வந்த வேங்க தான், போடுங்க பொட்டு வச்ச தங்கக்குடம் சாங்க தான். திரையில நடந்தாலும் தரையில நடந்தாலும் இவரு தங்கரத தேருதான். கர்ணன் போல கையுதான், கர்ணன் போல கையுதான், கண்ணில் இல்ல பொய்யுதான். கஷ்டத்துல கை கொடுக்கும் நெஞ்சம் உருகும் நெய்யுதான். புரட்சி கலைஞரின் புரட்சி பேச்ச கேட்டுதான் வறட்சி நிலத்திலையும் மலைய கொட்டும் வானம்தான். நின்னா நின்ன இடம் நிச்சயமா வெற்றிதான், இன்னைக்கும் பேசுதப்பா ஊரு இவரை பற்றிதான். இடியே விழுந்தாலும் இவர் வாய் இல்லைன்னு சொல்லாது, இருந்தாலும் இறந்தாலும் தர்மம் இல்லைன்னு போகாது. கட்சியில் இருந்தால்தான் கவிதை இவருக்கு பாடணுமா? கடவுளை பத்தி பாட கடிதம் ஏதும் போடணுமா? நல்ல மனுஷங்களை நாடு நல்லா வாழ்த்தட்டுமே. கவிதைகளோடு நான் சசிகுமார். நீங்கள் காண்பது காவியத் தலைவன். நன்றி, வணக்கம்.